ஆ. ம். ம், ம், ம். அ. ம். ஆ. அ. அ. ம். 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 நல்லா இருக்கே. ம். அ. ம்.
பிரியா, ஒரு நிமிஷம்.
ஆ?
அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க.
நீ பண்றது எதுவும் சரியில்லை.
நான் என்ன பண்ணேன்?
நேத்தி உன்னை வண்டியில டிராப் பண்ண பையன் யாரு?
பாத்துட்டீங்களா? அவன் என் பாய் ஃப்ரெண்ட். சொல்லலான்னு நினைச்சேன். சாரி.
ஆ, தப்பா எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு கூட்டிட்டு வா, நான் பேசுறேன்.
ஓகே அக்கா. Thank you அக்கா. நல்ல அக்கா. பாய்.
ம், நில்லு.
ஆ?
எங்க போற?
பார்ட்டிக்கு.
அவர் கூடயா?
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் கூட.
சரி, பத்திரமா போயிட்டு வா.
ஓகே அக்கா.
ம்.
பாய்.
அப்பாவி பொண்ணு.
மேடம், மேடம்.
யாரு?
ஆ ம் ம் அடேங்கப்பா. ம் மேடம், பால்.
ஓ, பாலா? இருங்க, இதோ கிண்ணம் கொண்டு வரேன்.
ஆ, நம்மளால நினைக்க தான் முடியும், நடக்குமா? ம். ஹலோ,
ஏண்டா பால்ல தண்ணி கலக்கறியா இல்ல தண்ணியில பாலை கலக்கறியா?
என்னாச்சு சார்?
என் பொண்டாட்டி இருக்காளே, நீ பாலை ஊத்திட்டு போன அந்த கேப்ல நான் சரக்குக்காக பாதி பால் எடுத்து விக்கிறேன்னு நினைக்கிறாடா.
உங்க ஒய்ஃபு ரொம்பவே நம்புறாங்க.
டேய், என்ன புகழ்றியா திட்டுறியா?
நீங்க என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க.
அவ சொல்ற மாதிரி பாதி பாலை வித்திருந்தா அடிஷ்னலா ஒரு குவார்டராவது கிடைச்சிருக்கும். எதுவுமே செய்யாம இப்ப எனக்கு தாண்டா கெட்ட பேரு.
ம்.
இவன் என்ன இப்படி பாக்குறான்?
ஓகேங்க. இந்த மாசத்து காசு?
ஆ ஆ நான் கூகுள் பே பண்றேன்.
Okay madam.
ம்
நான் கிளம்புறேன் மேடம்.
ம்.
மேடம் டக்குன்னு உஷாராயிட்டாங்க. ம்.
ஹ.
Madam, madam, control madam.
அ.
வந்துருச்சு, வீடு வந்துருச்சு. ம்.
ஏய், ஒழுங்கா புடி.
மெதுவா வெளியில வாங்க.
ம், ம், ம்.
இருங்க
ம்.
இருங்க, லிஃப்ட் போடுறேன்.
ம். ஹ.
ம் ம்.
ம்.
வாங்க வாங்க.
ம்.
ம், சரி மேடம்.
ம்.
ம்.
என்னாச்சுடா?
அது மேடம் நிறையா குடிச்சிருக்காங்க.
ம்.
ஏய், முதல்ல கையை எடு, நான் பிடிச்சுக்கிறேன்.
அ Sorry sorry madam.
விடு.
ஹ.
ம், பாய்.
ஹ.
ம்.
ம். ம்.
பாத்து
ம். ஹ. அ.
பாத்து வா.
ஹ.
இது வேற. உட்காரு.
அக்கா. ஹ. ம். ம். ஹ.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ம். ம்.
இவ்வளவு அழகா இருக்கிற உன் உடம்ப ஆஃப்டர் ஆல் வாட்ச்மேன் தொட அனுமதிச்சிருக்க.
ம்.
இதான் சாக்குன்னு எங்கெங்கேயோ தொட்டிருப்பானே. உன்ன மாதிரி பொண்ணுங்களை பார்த்தா இவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா?
ம். அப்படியா? ம். அப்போ நீங்க காலையில பால்காரங்கிட்ட நடந்துக்கிட்டது?
ஏய், நீ தேவையில்லாம பேசாத.
ம்.
சைலண்டா படுத்து தூங்கு. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கா. இப்ப இல்ல, உன்கிட்ட காலையில பேசிக்கிறேன். படு.
ம்.
சி.
ம். அக்கா, அக்கா, அக்கா கூப்பிடுறல, கொஞ்சம் காஃபி குடு. தலை சுத்துது. ம். அக்கா.
உனக்கு காஃபி இல்லடி, மோர் குடிக்கணும். அப்பதான் உன் போதை இறங்கும். எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ம்.
இந்தா குடி.
ம். Thanks அக்கா. ம்.
ஆ.
சரி, குடிச்சது போதும், போய் ரெடி ஆயிடு.
ம். கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எதுவும் பேசாத, எழுந்துரு. எழுந்திருச்சு வா.
அக்கா.
சரி சரி போ. ஐயோ, இவ திருந்த மாட்டா, சொன்னா கேட்க மாட்டா. ஐயோ, இந்த பால்காரன் வேற. ச்சீ.
Hello madam, I am Vicky.
சொல்லுங்க.
பிரியா இருக்காளா?
குளிச்சிட்டு இருக்கா.
ஓ, என்ன வர சொன்னீங்கன்னு சொன்னா.
ஆமா, உள்ள வாங்க,
ஓகே.
உட்காருங்க. இந்த பால் கொண்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி பால் எதுக்கு மேடம்? எனக்கு காஃபி கொண்டு வாங்க.
ஓகே, உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
பிரியா, பிரியா,
ஆ.
எவ்வளோ நேரம்டி?
குளிக்க வேண்டாமா?
குளிச்சுக்கிட்டே தூங்கிட்டியா என்ன?
வந்து பாருங்க.
வேண்டாம் வேண்டாம், சீக்கிரமா குளிச்சுட்டு வா.
ஓ. அ, அ, அ.
ஆ, ஐயோ சாரிங்க,
ஆ, எனக்கு ஒன்றும் ஆகலைங்க.
சாரிங்க.
ஆ, பரவாயில்லங்க. எனக்கு ஒன்றும் ஆகலைங்க.
உட்காருங்க உட்காருங்க.
ம்.
ஓ! இங்க தான் இருக்கியா? ஒரு நிமிஷம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
யா, ஓகே.
வேற என்னங்க விசேஷம்?
நீங்க தான் சொல்லணும்.
உனக்கு யாருமே இல்லையாமே?
அது உங்களுக்கு ப்ராப்ளமாங்க?
நோ நோ, அதெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. என் ப்ராப்ளம் என் hormones.
What?
S, Priya daddy இறந்த பிறகு நான் தனியா ஆண் துணை இல்லாம இருக்கேன். வெக்கத்தை விட்டு சொல்றேன், முதல்லயே உன்னை பார்த்திருந்தா உனக்கும் எனக்கும் அட்டாச்மெண்ட் எப்பவோ ஏற்பட்டிருக்கும். ஆனா இப்ப என்னன்னா, நீ என் தங்கைய காதலிக்கிற. இப்ப நான் என்ன பண்றது ஒன்னும் புரியல. நான் அவளுக்காக எப்பவும் வீட்லயே இருப்பேன், வெளியவே போக மாட்டேன். அதனால தான் என் வாழ்க்கை எதுவும் இல்லாம இருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலங்க.
நோன்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். எப்போவாவது நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது தான் ஓகேவா? ப்ளீஸ் நோன்னு சொல்லாதீங்க.
ஓகே ஓகே, உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா?
அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் உங்களை இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
அக்கா, அரவிந்த் எனக்கு சரியான ஜோடி தானே? நல்லவர் தானே?
ஹண்ட்ரட் பர்சன்ட்மா.
Thank you அக்கா.
ம் ம் அப்பா, முன்னாடியே எங்க பெரியம்மா சொல்லியிருக்காங்க, உனக்கு ரெண்டு சுழி இருக்குடான்னு. இப்ப நான் ரெண்டு ஷிஃப்ட் வேலை செய்யணும். ம் ம்.